போற போக்க பார்த்தா பெரிய பையில காசு எடுத்து சின்ன பையில காய்கறி வாங்கணும் போல இருக்கே.
அந்த ஆட்டை இழுத்து கட்டுறா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி டீசல் விலை அறுபத்தி ஆறு ரூபா, இப்போ நூறுரூவா கிட்ட வந்துருச்சு. இந்த ஆடு தானா பிரியாணி ஆக போகுது.
தான் குறைச்சாங்கல்ல.
ஏத்துனது இவ்வளோ, குறைச்சது இவ்வளோ.
நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா நம்ம கையில என்னடா இருக்கு?
ஓட்டு இருக்குக்கா. நானூறுரூவா சிலிண்டரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆக்குனாங்களே, இப்போ காட்டுங்கக்கா உங்க பவரை.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
விஜய் தொலைக்காட்சியினுடைய நீயா நானா நிகழ்ச்சியில் நடைபெற்ற ஒரு தரமான சம்பவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். அந்த தரமான சம்பவம் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமனை, மோடியை, திராவிட மாடல் என்ன செய்தது என்று கேட்பவர்கள் எல்லாரையும் கிளி கிளின்னு கிழித்து அவருடைய முகத்திரையை கிழித்து தொங்க விட்டிருக்கிறது அந்த நிகழ்ச்சி. மிகச்சிறப்பான நிகழ்ச்சி. கோபிநாத் வச்சு செஞ்சிருக்கிறாரு. கோபிநாத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இதுல ரொம்ப குறிப்பா ஒரு பெண்மணியினுடைய அந்த பேச்சு இணையத்துல வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை பத்தி முதலமைச்சரே பேசியிருக்கிறார். அதாங்க ரொம்ப முக்கியம். முதலமைச்சர், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த நெகிழ்ச்சியோட அந்த நிகழ்வை வந்து பரப்புரையில குறிப்பிடுறாரு. அந்த அந்த சகோதரி பேசும்போது அவங்க கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. என்னடா கிழிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்பவர்களுக்கெல்லாம் முகத்தில் அறைவது போல இருந்த அந்த நிகழ்ச்சி, நிர்மலா சீதாராமன், மோடி உள்ளிட்டவர்களின் முகத்திரையை கிழித்த அந்த நிகழ்ச்சி, அந்த வீடியோ கிளிப்பிங் இருக்குது. அப்புறம் இந்த இலவச திட்டங்களை எல்லாம் ஆஹ் நொட்ட சொல்றதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும். எப்ப பார்த்தா இப்ப அவங்க சொன்னாங்க பாருங்க, பிச்சை எல்லாம் சொன்னாங்க இல்லையா? அதுல ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் பென்ஷன் வாங்குற ஒரு பிச்சைக்காரர் இருந்தார். சாரி பிரதர், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் ஒன்றரை லட்ச ரூபாய் பென்ஷன் வாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல பென்ஷன் வாங்குறாரு, ரயில்வேல வேலை பாக்குறாரு. கோபிநாத் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் வாங்குற பிச்சைக்காரரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. செத்துட்டார் அந்த ஆளு. அதையும் சேர்த்து நம்ம பார்க்க இருக்கிறோம். விரிவாக வீடியோவிற்குள் பார்க்கலாம், வீடியோவிற்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. ஐந்தாம் தேதி வீட்டுல இருந்து கிளம்புனேன். தொடர்ந்து நீங்க என்ன எத்தனை நாள் ஆச்சுன்னு பார்த்துக்க தொடர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லா ஊர்களையும் கடந்து இன்றைக்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் திருவாரூர் மண்ணிற்கு வந்திருக்கிறேன். திருவாரூர்ல இன்றைக்கு மாலை பரப்புரை. ஸோ இந்த நிகழ்ச்சி இதோட பரப்புரையை நிறைவு செய்கிறேன். ஒரு நீண்ட நெடிய பயணம் பெரும் அனுபவத்தை தந்திருக்கிறது. அதை பத்தி பின்னாடி விரிவாக பேசலாம். Tamil Kelvi சொந்தங்கள் அனைவரும் நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்வியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள்னு கேட்டுக்கிட்டு நான் வீடியோக்குள்ள போறேன். நீயா நானால பல தரமான சம்பவங்கள் நடந்திருக்குது. இது குறிப்பான அப்படி ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி பேசுகிறார். அந்த என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த பெண்மணியினுடைய கணவர் அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டார். இப்போ முறையா டைவர்ஸும் ஆகல. கிராமங்கள்ல எல்லாம் அப்படித்தான். கோ எங்கேயாவது போயிடுவார், புருஷன் எங்க போனார்னே தெரியாது. அந்த பெண்கள் தனி மரமாக நிற்பார்கள். அந்த பெண்களுக்கு முறையா டைவர்ஸ் வாங்கவும் முடியாது. எங்க போய் டைவர்ஸ் வாங்குறது? புருஷன் எங்க இருக்கானே தெரியாது. இப்போ புருஷனை தேடுறதா, கோர்ட்டு கலையறதா, டைவர்ஸ் வாங்குறதா, இந்த சிக்கல் இருக்கும். இப்போ குடும்ப தலைவன் அப்படிங்கிற பேர்ல ரேஷன் கார்டுல குடும்ப தலைவன் பேர் தான் இருக்கும். அதுல வச்சுதான் நீங்க அவர் கையெழுத்து போட்டாதான் எல்லாம் கொடுப்பாங்க வைப்பாங்கிற மாதிரி இருக்கும்போது குடும்ப தலைவன் அவர் பேர் இருக்கும். அவர் ரேஷன் கார்டையும் தூக்கிட்டு போயிடுவாரு.
இப்படி ஒரு இக்கட்டு நெருக்கடி, ரேஷன்ல எந்த பொருளும் வாங்க முடியல, ரேஷன் மூலம் கிடைக்கக்கூடிய எந்த நலத்திட்டங்களையும் அந்த சகோதரியால அடைய முடியல. இந்த நெருக்கடி இருக்கும்போது இந்த நெருக்கடிய கேள்விப்பட்டு இந்த மாதிரியா பலருக்கும் இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல சம்பவங்கள் நடக்குது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடுகிறார். இந்த மாதிரி சிக்கல் இருந்துச்சுன்னா தாசில்தாரே சம்பவ இடத்துக்கு போய் இது உண்மையா, இவங்க வந்து கணவனை பிரிந்து இருக்கிறார்களா, கணவன் விட்டுட்டு போயிட்டாரா, ஆஹ் கணவன் பேர்லமா ரேஷன் கார்டு இருக்குதா, சோ இவங்க வந்து ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்குதா, சிக்கல் இருக்குதான்னு கேள்விப்பட்டா இமீடியட்டா அந்த ரேஷன் கார்டுல இருந்து கணவனின் பெயரை நீக்கிவிட்டு அந்த பெண்ணை குடும்ப தலைவியாக போட்டு ரேஷன் கார்டை ஸ்பாட்லயே கையில கொடுத்தலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தாருங்க. இது ரொம்ப இவங்க எல்லாம் போற போக்குல என்ன கிழித்தது திராவிடங்கிறானுங்க விளக்கண்ணைங்க. ஒரு சாதாரணமா உங்களுக்கு தெரியும், இது இது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பெண் நெகிழ்ச்சியோடு இதை சொல்லுகிறார். அந்த நிகழ்ச்சியில நெகிழ்ச்சியோடு கண்கள்ல கண்ணீர் வச்சு சொல்றாரு. உங்களுக்கு நல்ல வெளிநாட்டிலிருந்து நிதி வாங்கி திங்கிற ஒரு கூட்டம் அங்க உட்கார்ந்துருக்கு, திராவிடம் என்ன கிழித்ததுன்னு கேட்டுக்கிட்டு. அந்த கூட்டத்துக்குலாம் இது பெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா பேசுறது எல்லாம் வேற, கிராமம் கிராமியம் விவசாயம்னு. ஆனா அவங்க வாழ்ற வாழ்க்கையெல்லாம் லக்ஸரி வாழ்க்கை. அவர்களுக்கெல்லாம் இந்த பெண்ணின் வலி தெரியாது. இந்த பெண்ணின் வலியை உணர்ந்த முதலமைச்சர் அந்த உத்தரவை பிறப்பித்ததனுடைய விளைவு இன்றைக்கு அந்த பெண்மணி கண்ணீரோடு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுகிறார். நீங்க முதல்ல அந்த வீடியோ பாத்துருங்க. அதுக்கு பின்னாடி சில முக்கியமான செய்திகளை பேச வேண்டியது, நான் அதையும் பேசுறேன். இன்னொருத்தர் மாட்டியிருக்கிறார் நம்ம கிட்ட, அவரு நீயா நானா நிகழ்ச்சியில தான் மாட்டிக்கிறார். அவர் ரயில்வேல வேலை பார்த்து பென்ஷன் வாங்கிக்கிட்டு அவரு கேட்கிறாரு கேள்வி. கோபிநாத் எக்ஸலண்டா ஒரு கேள்வி கேட்டாருங்க அவர்கிட்ட, நான் ரொம்ப ரசிச்சேன். அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முதலில் இந்த பெண்மணியினுடைய நெகிழ்ச்சியான அந்த வார்த்தைகளையும் முதலமைச்சர் அதை பரப்புரையில குறிப்பிடுறார் தன்னுடைய பரப்புரையில், அதையும் நீங்க பாருங்க. நான் தொடர்ந்து பேசுறேன்.
நேத்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான விவாத நிகழ்ச்சி, அதுல ஒரு சகோதரி பேசியிருக்காங்க.
என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுல இருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டார். நானும் உடல்நல சரியில்லாம வேலைக்கு போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எட்டு வருஷமா என்னால ரேஷன் கார்டை மீட்க முடியல. குடும்ப தலைவர்னு அவர் பேர் இருக்கும், நம்பர் அவர் அவரோட தான் இருக்கும். அவங்க கார்டும் தர மாட்டாங்க. புது கார்டு வாங்கணும்னா டைவர்ஸ் வாங்கி இருக்கும்.
டைவர்ஸுக்கு கோர்ட்டு கலை வேணாம், என் உடல்நலனை பாதுகாப்பேனா, ஆனா என்கிட்ட உண்மை இருக்குன்னு நம்பிக்கை கூட அலைஞ்சேன். அப்பதான் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த ஒரு ஆர்டர் பத்தி கேள்விப்பட்டேன். விசாரணை நடத்தி தாசில்தார கணவர் பேரை நீக்கிட்டு ரேஷன் கார்டை கொடுக்கலாம்.
அஞ்சே நிமிஷத்துல அவர் பேரை தூக்கிட்டு என் பேர் போட்டு கொடுத்து எனக்கு கார்டு கொடுத்தாங்க சார்.
தழுதழுத்த குரலோடும் கண்களை கண்ணீரோடும் அந்த சகோதரி பேசுறாங்க. இப்படி ஏழைகளின் கண்ணீரை துடைச்சு அவங்களோட முகங்களை சிரிப்பை வரவேற்கிறது தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஊக்கமாக நான் எடுத்துக்கிறேன்.
பாத்துட்டீங்களா? இந்த பெண்மணி எவ்வளவு சந்தோஷம் இல்ல? இது உங்களுக்கு நினைவு இருக்குதா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நீயா நானால வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி பேசினார். நான் வந்து அதையும் எடுத்து Tamil Kelvi நம்ம பேசியிருக்கிறோம்.
வட இந்தியாவை சேர்ந்த அந்த பெண்மணி தமிழ்நாடை வந்து சொர்க்கம்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டபோது சொன்னாங்க, அந்த பெண்மணியினுடைய வட இந்திய பெண்மணியினுடைய குழந்தைக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு என்ன சொல்றது ஒரு நோய். இப்ப அதை வந்து பார்க்கணும்னா பல லட்சம் செலவாகும், அவங்களால முடியாது. இப்ப இங்க அரசு மருத்துவமனையில பார்ப்பாங்கன்னு யாரோ சொல்ல, இங்க வந்து ரேஷன் கார்டோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அடையாள அட்டை அல்லது வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இன்னும் உதவியா இருக்கும், இந்த இந்த திட்டங்களின் கீழ நீங்க இந்த குழந்தைக்கு சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பலரும் சொன்னதின் அடிப்படையில் அவங்க இங்க அந்த அவர்களுக்கான ஆவணங்களை எல்லாம் மாற்றி அந்த வட இந்திய சகோதரி தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. தமிழ்நாட்டுல அரசு மருத்துவமனையை பார்த்து வியந்து போனார் அவர். அங்க நடந்த சிகிச்சைகளை பார்த்து உள்ளபடியே மிரண்டு போயிருக்காங்க. இது ஏற்கனவே நீயா நானால பதிவு செய்யப்பட்டது. அந்த அந்த பெண்மணி வந்து நேர்ல பதிவு செஞ்சாங்க. அப்ப அந்த பெண்மணி சொன்னார், அப்ப கோபிநாத் கேட்பார் அந்த பெண்மணிட்ட, உங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் எல்லாம் கிடையாதா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிடையாதா என்று கேட்டபோது அந்த பெண்மணி சொல்லுவார், எங்க ஊர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனா மருந்து மாத்திரை எல்லாம் அங்க கொடுக்க மாட்டாங்க, சும்மா செக்அப் பண்ணுவாங்க, உனக்கு தலைவலியா, தலைவலிக்கு காரணம் இது, உனக்கு வயிற்று வலி காரணம் இது, நீ வெளியில போய் மருந்து வாங்கிக்கன்னு எழுதி கொடுத்துருவாங்க, நாங்க திருப்பி எங்கதான் போகணும் மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு, வெளியில தான் அலையணும். ஆனால் இங்கேதான் ஸ்கேன் எடுக்கிறதுல தொடங்கி எக்ஸ்ரே எடுக்கிறதுல தொடங்கி இசிஜி எடுக்கிறதுல தொடங்கி அறுவை சிகிச்சை தொடங்கி அறுவை சிகிச்சை முடிச்சு அறுவை சிகிச்சைக்கான மருந்துகள், அதன் பிறகான ஃபாலோஅப்ஸ் என்று முற்றிலும் ஒரு ரூபாய் செலவு இல்லாம என் குழந்தைக்கான வைத்தியம் பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்ன போது உள்ளபடியே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு இல்லையா? நீங்க என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இதுதான் திராவிடம் கிழித்த திராவிட மாடல் என்ன செய்யுது, திராவிட மாடல் என்ன, திமுக இதை நீங்க ஏற்கனவே ஒரு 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 பெரிய மருத்துவர் இதை சொல்லிப்பாரு, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கலைஞருடைய மறைவுக்கு பிறகு கலைஞருக்கான நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்துச்சு. தயவு செய்து இதெல்லாம் பொறுமையா கேளுங்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அந்த மருத்துவர் சொன்னார், ஒரு இந்த செவித்திறன் குறைபாடு உள்ள குழந்தைகள் அவர்களுக்கு ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்தால் செவித்திறன் குறைபாட்டை சரி செய்ய முடியும். அவங்க வந்து சிலருக்கு வந்து அந்த பேச்சு வராம இருக்குது, அதுக்கு அந்த அறுவை சிகிச்சை செஞ்சா அதை வந்து நம்ம பேச வைக்க முடியும். கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு குழந்தைக்காக அவர் போய் கேட்டிருக்காரு. எப்படி ஒரு குழந்தை இருக்குது, ஆனா கலைஞர் கேட்டாரா இந்த குழந்தைக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு அவர் போய் கேட்டிருக்காரு. கலைஞர் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு குழந்தை இருக்கட்டும், இந்த மாதிரி வேற ஏதாவது குழந்தை இருக்காங்களா, எத்தனை குழந்தைங்க இப்படி இருக்கிறாங்கன்னு அந்த மருத்துவர்கிட்ட கேட்டிருக்காரு. மருத்துவர் சொல்லியிருக்காரு, இல்ல தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி பரவலாக இவ்வளவு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு கணக்கு சொல்றாரு. அப்போ எல்லா குழந்தைகளுக்கு தானே இந்த சிகிச்சை தேவைப்படும். ஆமா, நான் என்ன செய்யறேன், ஒரு உத்தரவு போடுகிறேன், கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த குறிப்பிட்ட நீங்க குறிப்பிடுற அந்த தேவைப்படக்கூடிய அந்த சிகிச்சையையும் நான் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இணைப்பதற்கு உத்தரவிடுகிறேன்னு சொல்லி அதிகாரிகளை கூப்பிடுறாரு. அதிகாரிகள் வழக்கம் போல நிதி நெருக்கடி மற்ற பிரச்சனைகளை சுட்டி காட்டுகிறார்கள். அதை தாண்டி இல்லை, இதை செயல்படுத்தி ஆக வேண்டும் என்று உத்தரவிட்டு செயல்படுத்தி பல நூற்றுக்கணக்கான குழந்தைகளினுடைய செவித்திறன் குறைபாட்டு நீக்கப்பட்டிருக்கிறது, அந்த குழந்தைகள் பேச தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்ன போது, இதெல்லாம் அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும். அதை நான் சொல்றேன்ல, பல லட்ச ரூபாய் வாடகையை கொடுத்து லக்ஸரியா எங்கேயாவது உட்கார்ந்துகிட்டு பேசுகிறவர்களுக்கு இது புரியாது. இது இது இதை சிரமப்பத்துல இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இந்த உதவிங்கிறது எவ்வளவு பெரிய பேர் உதவி அப்படிங்கிறது அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில அவர் சொன்னார். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில இப்ப இந்த சகோதரி என்ன சொல்கிறார்கள், ஒரு சாதாரண விஷயம். ஆனா இப்போ பொதுவா இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் இருக்கு, அந்த நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் கேலி போய் செய்வது, கிண்டல் செய்வது, ஆஹ் ஆஹ் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறது. அப்படி சொல்ற ஒருத்தர் இப்ப நீயா நானால சிக்கினார். அவர் என்ன பாருங்க, அவர் வந்து எதுக்கு அவனை இங்க ஒருத்தர் பேசுவார்ல, நீங்க பாத்திருப்பீங்க, அவனுக்கு மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்காதே, மீனை பிடிச்சு கொடுக்காத, மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்கா, பேசுறதுக்கு எது வேணும்னே நல்லா இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு, எதுக்கு அவனை வந்து பிச்சைக்காரனாகவே வைத்திருக்க வேண்டும், ஏன் இலவச திட்டங்களை தர வேண்டும், ஏன் அவனுக்கு அதை கொடுக்க வேண்டும், ஏன் அவனுக்கு இதை கொடுக்க வேண்டும்னு அவர் கேட்டார். அப்ப கோபிநாத் குறுக்கிட்டு கேட்பாரு, ஐயா நீங்க எங்க வேலை பார்க்கிறீங்க அப்படின்னு. நான் ரயில்வேல வேலை பார்த்தேன். எவ்வளவு சம்பளம் வாங்குனீங்க? ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குனீங்க. இப்ப எவ்வளவு பென்ஷன் வாங்குறீங்க? ஆமா, லட்சத்துல பென்ஷன் வாங்குறேன். ஆஹ் ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, பென்ஷன் வாங்குறீங்க, ரைட். இப்பதான் நீங்க வேலை பார்க்கல இல்ல, உங்களுக்கு எதுக்கு ரயில்வேல ஃப்ரீ பாஸ்? வேலை பார்க்கும்போது ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினீல்ல, ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்து போக வேண்டியதானே, உனக்கு மட்டும் எதுக்கு கூடுதல் சொல்லுங்க, எதுக்கு ஃப்ரீ பாஸ்? ரயில்வே மருத்துவமனையில் உனக்கு இலவசமாக சிகிச்சை தருகிறார்களா அப்படின்னு கேட்டாரு. ஆமா, ரயில்வே எம்ப்ளாயிஸுக்கெல்லாம் ரயில்வேல பெரிய மருத்துவமனை இருக்கும், ரயில்வே மருத்துவமனை, அதுல எல்லா சிகிச்சையும் ஃப்ரீ. அவருக்கு மட்டுமல்ல, அவர் குடும்பத்திற்கே ஃப்ரீ. ரயில்ல வந்து அவருக்கு மட்டுமல்ல, அவர் குடும்பத்திற்கே பயணத்திற்கு சலுகை உண்டு. எதுக்கு? நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பேரிழப்பு. நீங்க தான் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறோம், எங்களுடைய வரி பணத்துல, மக்களுடைய வரி பணத்துல உனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்குறோம், உனக்கு எதுக்கு ஃப்ரீ அப்படின்னு மக்கள் கேட்டா என்ன ஆகும்? இந்த கேள்வியை கோபிநாத் அங்கே எழுப்பினார். உள்ளபடியே நான் அவருக்கு வந்து கரவொலி எழுப்பி நான் அவரை பாராட்டுகிறேன். நீங்க அந்த வீடியோவும் பாத்துருங்க, கண்கொள்ளா காட்சி. நீங்க அதை பாருங்க, நான் அப்புறம் தொடர்ந்து பேசாத பாருங்க.
ஃப்ரீ வந்து மக்கள் சோம்பேறி ஆக்குற திட்டம், அது வேண்டான்னு அதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொண்டு வரதே. நான் இந்த ஃப்ரீஸ் கொண்டாங்க இல்லையா, இல்லை நம்ம நம்மளை வளர்ச்சி திட்டத்தை பாதிக்கும்.
அதானே? ஆ, முதல்ல பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க. நீங்க நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ஆ, நான் ரிட்டையர்டு சார், ரயில்வேல டிடிஆர்.
ரயில் வேலை. உங்க சம்பளம் எவ்வளோ?
எனக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா.
உங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்க? பென்ஷன் உண்டா?
ஆ, பென்ஷன் உண்டு.
நீங்க ட்ரெயினில் போகிறதுக்கு உங்களுக்கு ட்ரெயின் ஃப்ரீயா?
ஆ, train free.
ஏன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளமும் கொடுத்து ஒரு டிக்கெட்டு வாங்கிட்டு போக உங்களுக்கு வழி இல்லாமலா இருந்தீங்க?
இல்லை சார், பாஸ் வந்து மூணு, அது இது ப்ரிவிலேஜ் சார். இது எம்ப்ளாயி கொடுக்குற ப்ரிவிலேஜ், அது எப்படி வேணான்னு முடியும் சார்?
என்ன ப்ரிவிலேஜ் இது? ஏன் ப்ரிவிலேஜ் சார்? நீங்க என்ன எனக்கு பிச்சை போடுறீங்களா?
ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாங்க.
ஏன் ப்ரிவிலேஜ் இது?
பாத்துட்டீங்களா? இது கேட்டார்ல, இவருக்கு பதிலே சொல்ல தெரியல, முழிக்கிறாரு, நிக்கிறாரு. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொஞ்சம் வாழ்க்கை தரம் மேம்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் யார் தான் கண்ணை உறுத்தும்னு கேட்டீங்கன்னா, இந்த சாமானிய மக்களுடைய வாழ்க்கை கண்ணை உறுத்தும். சாமானிய மக்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து சேவையை கொடுத்துட்டா கண்ணை உறுத்தும். ஆஹ் அவர்களை அப்படியே வைத்திருப்பீர்களா அப்படிங்கிறது. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை கொடுத்தா கோவம் வரும். ஏன்னா இவங்க முதல்ல என்ன செஞ்சாங்க, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன்.
இங்க ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரு. முதல்ல என்ன சொன்னாரு? ஒரு அணைக்கட்டாவது கட்டி இருக்கிறதா அப்படின்னு கேட்டாரு. திமுக ஒரு அணைக்கட்டாவது கட்டி இருக்கிறதா, கலைஞர் ஒரு அணைக்கட்டாவது கட்டி இருக்கிறாரான்னு கேட்டாரு. இதுக்கெல்லாம் திமுக ரொம்ப நாளா பதில் சொல்லாம அவங்க வேலையை செஞ்சுட்டே இருந்தாங்களே தவிர பதில் சொல்லாம போனதுதான் சிக்கல். பதில் சொல்ல தொடங்கினோம். ஒரு பெருங்கூட்டம் உள்ள வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சோம்? நாற்பத்தி இரண்டு அணைக்கட்டுகளை கட்டியவர் கலைஞர். நாற்பத்தி இரண்டு அணைகளை கட்டி நீர் மேலாண்மையை செம்மைப்படுத்தியவர் கலைஞர் என்று நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளினுடைய பெயரோட முன்னாடி வச்சோம். இப்ப அதே ஆள் இப்ப பேசுறாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தேன், யாருன்னு உங்களுக்கே புரியும். அந்த ஆள் இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசிக்கிறாரு. என்ன பேசிக்கிறாரு தெரியுமா தம்பி? என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்வதேச அளவுல அறிஞர்கள் விஞ்ஞானிகள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அணையே கட்டக்கூடாதுங்கிறாங்க. எப்படி இவ்வளவு நாள் அணை கட்டினாரான்னு கேட்டாரு. இப்ப நம்ம அணை கட்டி இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா எங்க வந்துட்டாங்க எல்லாரும்? அணையே கட்டக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து ஒன்றை செய்தீர்களா என்று உங்களை நோக்கி கேட்பார்கள். நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள் என்று நிரூபித்தால் இதெல்லாம் ஒரு பெரிய சாதனையான்னு கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. திராவிடம் படிக்க வைத்ததா அப்படின்னு கேட்டபோது நம்ம சொன்னோம், திராவிடம் படிக்க வைத்தது, ரிப்போர்ட் இருக்குதுன்னு ரிப்போர்ட்டோட சொன்னோம். என்ன ரிப்போர்ட்டோட? ஹையர் எஜுகேஷன்ல தமிழ்நாட்டுல எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டையும் வாசிக்கிறேன், நீங்க பாருங்க. திராவிடம் படிக்க வைத்ததான்னு கேட்டாங்க. நான் ஒரு ரிப்போர்ட் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன், நான் வாசிக்கிறேன், நீங்க பாருங்க. அதாவது இந்தியாவின் சிறந்த தொள்ளாயிரம் கல்வி நிறுவனங்களை பட்டியலிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரைட்டா? அதுல தமிழ்நாடு தான் டாப். நூத்தி அறுபத்தி மூன்று கல்வி நிறுவனங்கள், தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய முதல் இடத்தில் பிடித்திருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. எங்க இருந்து வந்துச்சு? இந்த திராவிட மாடலாக தானே வந்துச்சு. அடுத்தது டெல்லி, மகாராஷ்டிரா, கர்நாடகா, அதுக்கப்புறம் தான் மற்ற மாநிலங்கள் எல்லாம். தமிழ்நாடு கல்வி நிறுவனங்கள்ல நூறு கல்வி நிறுவனங்களில், தலை சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களில் பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இந்தியாவுல எத்தனை ஸ்டேட் இருக்குன்னு யோசிங்க. மீதி எல்லாம் சேர்த்து தான், அத்தனை ஸ்டேட்டும் சேர்த்து தான் மீதி. நம்ம ஒரே ஸ்டேட் பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் நூத்துல தலை சிறந்த நூறில் பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்கிறது. தலை சிறந்த இருநூறு பொறியியல் கல்லூரிகளில் முப்பத்தி ஐந்து தமிழ்நாட்டுல. தலை சிறந்த நூறு கல்லூரிகளில் முப்பத்தி ரெண்டு தமிழ்நாடு. தலை சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி ஒன்று தமிழ்நாடு. தலை சிறந்த நூறு மேலாண்மை நிறுவனங்களில் பதினொன்று தமிழ்நாடு. தலை சிறந்த நாற்பது பல் மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்பது தமிழ்நாடு. ஒன்பதுனா ஒன்பதாவது இடம் இல்ல, ஒன்பது கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தலை சிறந்த ஐம்பது ஆராய்ச்சி நிறுவனங்களில் பத்து ஆராய்ச்சி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. தலை சிறந்த நூறு மருந்தக கல்லூரிகளில் பார்மசியில பதினொன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. தலை சிறந்த ஐம்பது மருத்துவக் கல்லூரிகளில் எட்டு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தது. தலை சிறந்த முப்பது கட்டிடக்கலை கல்லூரிகளில் ஆறு கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. தலை சிறந்த முப்பது சட்ட கல்லூரிகளில் இரண்டு கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை அப்படின்னு சொன்னா, நீங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இருக்குதுல, அது வந்து வேற இடத்துல போய் நிக்குது.
எங்கேயோ போய் நிக்குது. திருப்பி திருப்பி தமிழ்நாடு வளரல, ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு ஒரு போலியான வாதத்தை, ஒரு பொய்யான வாதத்தை கட்டி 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 இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் இளைஞர் பட்டாளத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். சாதாரண சின்ன சின்ன விஷயத்துல தொடங்கி இந்த இந்த அம்மாவுடைய இந்த ரேஷன் கார்டு பிரச்சனையில தொடங்கி ஏராளமான சாதனைகளை செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு ஒரு பெரிய பாரதூரமான இடத்துல போய் நிக்குது. நான் இப்ப இந்த பத்து நாட்களா நான் பயணம் மேற்கொள்கிறேன், தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். எல்லா இடத்திலும் தரமான சாலைகள், மாநிலத்துக்குள்ள ஒரு ஒரு சாதாரண கிராமத்துக்குள்ள அவ்வளவு எக்ஸலண்டான ரோடு. நான் என்ன சொல்றேன், நீங்க போங்க மற்ற மாநிலங்களுக்கு போய் மத்திய பிரதேசமோ உத்தரப்பிரதேசமோ ராஜஸ்தானோ போய் பாருங்க. அந்த தலைநகரை தாண்டி ஒரு இடத்துக்கு ஒரு கிராமத்துக்கு உங்களுக்கு சாலை வசதி இருக்குதுன்னு நீங்க போய் நிரூபிங்க. முதல் போய் பார்த்துட்டு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெள்ளக்காரன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலயோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலயோவா சுதந்திரம் கொடுத்தான்? இல்ல இல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெறுகின்ற பொழுதுதான் நாமளும், இன்னும் சொல்ல போனா அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து தான் நாம தனியா வர்றோம் இல்லையா? மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைத்த பொழுது உத்தரப்பிரதேசம் எப்படி இருந்ததோ அப்படிதான் தமிழ்நாடு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா நம்மளை விட அவங்க கொஞ்சம் பெட்டரா இருந்தாங்க. குஜராத் போன்ற மாநிலங்கள், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை விட பெட்டரா இருந்துச்சு. ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் அரை நூற்றாண்டு கால திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கிய பயணம் உத்தரப்பிரதேசம் பின்னாடி இருக்குது, குஜராத் பின்னாடி இருக்குது, தமிழ்நாடு முன்னோக்கி பயணித்து இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த அரசுகளினுடைய திட்டங்கள் காரணம் என்பதை நன்றியோட சொல்லுங்க. ஏன் ஏன் இவ்வளவு அரசியல் வெஞ்சன்ஸ், வன்மம், ஏன் இவ்வளவு பொய் இல்லையா? அப்ப நீயா நானா உள்ளபடியே இது தோலுரித்திருக்கிறது. இதுல ஏன் நிர்மலா சீதாராமன் முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன்னா, நிர்மலா சீதாராமன் தான் சொன்னார், இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாம் பிச்சை என்று சொன்னார். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்ங்கிறது பிச்சை, அது வந்து அது மாதிரி பேருந்தில் பயணிப்பது பிச்சை என்றெல்லாம் சொன்னவர் நிர்மலா சீதாராமன். இப்ப அவர் யாருடைய காசுல சம்பளம் வாங்குறாரு? அமைச்சருக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குது இல்ல? இப்ப அவருக்கு வந்து சம்பளம் போகுது இல்ல, நம்மளுடைய வரி பணத்துல சம்பளம் போகிறது. அதன் பிறகு அவருக்கு விமானத்துல சலுகை உண்டு அமைச்சர் என்ற அடிப்படையில். அந்த சலுகை எல்லாம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? அவர் சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு, அமைச்சராக இருந்து சம்பளத்தையும் வாங்கி கொண்டு விமானத்துல அவர் பயணிப்பதற்கு அவருக்கு சலுகை இருக்குது. ரயில்ல சலுகை உண்டு அவருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அதையெல்லாம் பிச்சை என்று சொன்னால் என்ன ஆகும்? இல்ல யோசிச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், எதற்கு நீங்க வந்து டெல்லியில வாடகை கொடுத்து வீட்டுல இருக்க வேண்டியதானே? எதற்கு மக்களின் வரி பணத்துல உங்களுக்கு ஒரு வீடு அமைச்சருக்கு? உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டோம்ல, நீங்க வேலை செய்யறதுக்கு சம்பளம் கொடுக்குறோம். அந்த சம்பளத்துல இருந்து எப்படி எங்களுக்கு, நாங்க எல்லாரும் வேலை பார்க்கணும், எங்களுக்கு ஒரு சம்பளம் வருது, நாங்க என்ன செய்றோம், வீடு வாடகைக்கு கொடுத்து உட்கார்ந்துருக்கோம். அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்க போய் நிர்மலா சீதாராமன் டெல்லியில எனக்கு அரசினுடைய குடியிருப்பு வேண்டாம், நான் வெளியில வாடகை கொடுத்து தங்கிக்கிறேன் சொல்லுங்களேன். அப்ப அது பிச்சை தானே?
இல்லையா? அப்படி சொன்னா என்ன ஆகும்? அப்ப இங்க சாமானிய மக்களுக்கு, அதான் நீயா நானால ஒரு இளைஞர் சொல்லியிருப்பார், சாமானிய மக்களுக்கு கொடுக்கப்படும் திட்டங்கள் தான் இவர்களுடைய கண்களை எப்பொழுதும் உறுத்தும் என்று சொன்னார். அதை திராவிட மாடல் தொடர்ந்து செய்கிறது. அதனாலதான் மக்கள் திமுகவை ஆதரிக்கிறார்கள். அந்த கோபம் தான் இவர்களுக்கு. இப்ப தேர்தல் வந்துவிட்டது, இன்னும் ஓரிரு தினங்கள் தான் இருக்கின்றன வாக்குப்பதிவுக்கு. நாம நிதானமா மத வெறிக்கு ஆட்படாமல், வேற எந்த விதமான வெறி தூண்டப்பட்ட வெறிகளுக்கும் ஆட்படாமல் நின்று நிதானித்து அறிவோடு, எஸ் தமிழ்நாடு எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துருக்குது. இன்னைக்கு வட இந்தியாக்காரனா தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான். ஆனா தமிழ்நாட்டிலிருந்து யாரும் வட இந்தியாவுக்கு வேலைக்கு போகல. தமிழ்நாட்டிலிருந்து அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு வேலைக்கு செல்கிறார்கள். நம் வீட்டு பிள்ளைகள் எப்படி படித்தன? கல்வி நிறுவனங்களே இங்கே இல்லை என்றால் நம் வீட்டு பிள்ளைகள் எப்படி படித்திருக்கும்? சரி, கல்வி நிறுவனங்கள் வந்து விட்டன, வேலை வாய்ப்புக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்படாவிட்டால் நம் பிள்ளைகள் எப்படி படித்திருக்கும்? பேருந்து வசதிகள் இல்லை என்றால், பேருந்து வசதி இருக்குது, சாலை இல்லைன்னா, மின்சாரம் இல்லைன்னா, அப்ப எல்லா தடையற்ற வசதிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை உருவாக்கி தந்த அரசு திமுக அரசு. அதை புரிந்து நின்று நிதானித்து, அதே மாதிரி இந்திய அளவுல நீங்க எடுங்க, எத்தனை பெரிய வளர்ச்சியை காங்கிரஸ் கொண்டு வந்தது, அத்துணை பொதுத்துறை நிறுவனங்களும் காங்கிரஸ் கொண்டு வந்தது. அதை நின்று நிதானித்து சிந்தித்து உணர்ச்சி வயப்படாமல் இந்தியா கூட்டணிக்கு உங்கள் வாக்குகளை தாருங்கள், இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள், அது மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்றும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை நீயா நானா நிகழ்ச்சியைச் சேர்ந்த குழுவினருக்கும் விஜய் தொலைக்காட்சிக்கும் நெறியாளர் கோபிநாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துகள், பாராட்டுக்கள். விடைபெறுகின்றேன். நன்றி. குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். வணக்கம்.
இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும்.
சரி.
பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா ஐம்பது லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.